தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, கிருஷ்ணகிரி மாவட்டம் வடமலப்பட்டி பகுதியில் உள்ள வெல்டிங் பட்டறையில் ஏற்பட்ட தீ விபத்தில் வெடி விபத்தில் சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். ரமேஷ், வெல்டிங் பட்டறையில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மேலும் யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? இந்த விபத்து எவ்வாறு நேரிட்டது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்து வடமலம்பட்டி பகுதியில வந்து ஸ்ரீ லக்ஷ்மி என்ஜினியரிங் என்ற பெயர்ல வந்து கடை நடத்தி வருபவர் வந்து ஜெயசங்கர். இவர் கடையின் உரிமையாளராக பிரகாஷ் மற்றும் சரவணன் ஆகியோர், அனிஷ்குமார் ஆகிய மூவர் வந்து பணியாற்றி வராங்க. இந்த நிலையில இன்று மாலை சுமார் ஆறு பத்து மணி அளவில் இருசக்கர வாகனத்தில் வந்த இரு நபர்கள் வந்து இரும்பு பெட்டியை வந்து எடுத்துக்கொண்டு அதுல இருக்கும் அந்த ஹோல்ஸ் போடுறதுக்காக ஹோல்ஸ் அமைச்சு கொடுக்கும்படி கேட்டிருக்கிறாங்க. இரும்பு பெட்டியை டிராக்டர் அந்த டிராக்டரினுடைய அருகே வரக்கூடிய இரும்பு அந்த வெடிபொருட்கள்லாம் அடைத்து கொண்டு செல்லக்கூடிய அந்த இரும்பு பெட்டி அது. அந்த பெட்டியிலிருந்து பூட்டி இருந்த நிலையில வந்து இரும்பு பெட்டியினுடைய ஓட்டையை அடைச்சு கொடுக்குமாறு கேட்டிருக்கிறாங்க. இருவரும் வந்து தேநீர் அருந்திட்டு வர்றதா போயிட்டு பக்கம் இருக்கிற டீ கடைக்கு போயிட்டாங்க. இந்த நிலையில வந்து அந்த உதவியாளர் பிரகாஷை வைத்துக் கொண்டு ஜெயசங்கர் வந்து அந்த ட்ரில்லிங் மிஷின் மூலம் உதவியோடு அந்த இரும்பு பெட்டியை வந்து ஹோல்ஸ் போட்டிருக்காரு. அப்போது யாரும் எதிர்பாராத நேரத்துல இரும்பு பெட்டி பலமான சத்தத்துடன் வெடிச்சிருக்கு, வெடிச்சு சிதறிருக்கு. இதுல வந்து ஜெய்சங்கர் மற்றும் பிரகாஷ் ஆகியோர் இருவரும் தூக்கி வீசப்பட்டு அந்த இடத்துல இருந்து இருவரும் படுகாயம் அடைஞ்ச நிலையில உடனடியாக இருவரையும் மீட்டு போச்சம்பள்ளி அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்றாங்க. அப்போது அங்க பரிசோதித்த ஜெய்சங்கர் வந்து பரிசோதித்த மரு மருத்துவர்கள் வந்து ஜெய்சங்கர் உயிரிழந்ததாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் வந்து பிரகாஷ் மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவ கல்லூரிக்கு வந்து அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க மோகன். மேலும் வந்து கம்ப்ரஷர் டிராக்டர் பயன்படுத்தி இரும்பு பெட்டி ஏதேனும் வெடி பொருட்கள் இருந்த நிலையில் பெட்டியை திறக்காமல் வந்து அந்த ட்ரில்லிங் மிஷின் போட்டிருக்கிறாங்களா என்ன அப்படின்ட்டு போலீசார் வந்து விசாரணை பண்ணிட்டு வராங்க மோகன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் வடமலப்பட்டி பகுதியில் வெல்டிங் பட்டறையில் வெடிவிபத்து ஏற்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்.